Nehemiah ஒன்பது வசனம் பதினேழு. வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. இதை கேட்டுட்டு இருக்கிற எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் ஒழுங்காக இருக்கிறனால தான், நான் நல்லது செய்கிறனால தான் இவ்வளோ நாள் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு? இல்லைங்க. நம் பாவங்களை அவர் வெகுவாய் மன்னித்தார். நம்ம வாழ்க்கையில் அவர் இரக்கமும் மன உருக்கமுமாய் இருந்தார். நம்ம எவ்வளவு தவறு பண்ணியிருக்கிறோம், நீடிய சாந்தம் உள்ளவராய் இருந்தார். நம்ம வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகள், அவர் நமக்கு பாராட்டின கிருபை மகா பெரியதுங்க. எத்தனையோ வாட்டி அவருடைய கையை விட்டுட்டு நம்ம எதுக்கு பின்னாடியோ போயிருந்திருக்கிறோம். ஆனால் அவர் நம்மளை கைவிடவே இல்லை. ஏசப்பாவை பார்த்து சொல்லாமா, ஆமாப்பா, I am not perfect, நான் ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிள்ளை இல்லைதான்ப்பா, ஆனால் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்ட். நீங்கள் என் வாழ்க்கையில் செய்தது ரொம்ப அதிகம்ப்பா. எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறீங்க. என் வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் செய்தீங்க. நான் பண்ண தவறுனால வந்த தீமையை கூட எனக்கு நன்மையாய் மாற்றினீங்க. என் பாவங்களெல்லாம் மன்னித்தீங்க. கிருபையா எனக்கு இறங்குனீங்க. உங்களை போல ஒரு தெய்வம் இல்லவே இல்லை. I love you so much பான்னு சொல்கிறீங்களா? எனக்கு அது இல்லையே இது இல்லையேன்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விட நமக்கு கிடைத்த மன்னிப்பு, இரக்கம், அவர் நம்ம மேலே பாராட்டின கிருபை, நீடிய சாந்தமுள்ளவராக இருந்து இதுவரைக்கும் நம்மளை யார் கையிலையும் விட்டு கொடுக்காம கைவிடாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய காரியம் தெரியுமா? ஆமாங்க, நம்ம ஆராதிக்கிற இயேசு ரொம்ப நல்லவர். I love you பான்னு சொல்லுங்க, thank you சொல்லுங்க. அவருடைய நேசம் உங்களை மூடட்டும். நம்ம வாழ்க்கையில் அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி மட்டுமே சொல்லுங்க. அவர் நல்லவர், ரொம்ப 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 நல்லவர். உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லவராகவே இருந்திருக்கிறார். தேங்க்யூப்பா. என் வாழ்க்கையில் நீங்கள் தந்த மன்னிப்பு ரொம்ப பெருசு. எனக்கு நீங்கள் பாராட்டின இரக்கம் ரொம்ப பெருசு. என்னுடைய தவறுகளில் நீடிய சாந்தமுள்ளவராக இருந்து என்னை நீங்கள் கைவிடாமல் நீங்கள் என் மேலே பாராட்டின கிருபை ரொம்ப பெருசுப்பா. தேங்க்யூப்பா. ஆமேன். Have a blessed day. God bless you. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா.